veera dheera sooran, அதாவது ஒரு நல்ல படம் எடுத்துட்டாங்க, அட்டகாசமான ப்ரொமோஷன், எல்லார்ட்டையும் படம் ரீச் ஆயிடுச்சு. இப்போ ஆன்லைன் புக்கிங்லேயே பார்த்தீங்கன்னா படம் வேற லெவலில் வசூலாகி முதல் நாள் முதல் காட்சி பார்த்தே ஆகணும் அப்படிங்கிறதால ரொம்பவே ஆர்வத்தோட காத்திருந்தாங்க. ஆனால் நடந்தது என்ன நமக்கே தெரியும். ஏகப்பட்ட பஞ்சாயத்து. காலையிலையும் மதியானமும் படம் திரையிடாமல் சாயந்தரம் தான் படத்தையே திரையிட ஆரம்பித்தாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 4, 4:30 மணி, அதுக்கப்புறம் பல தியேட்டரில் வந்து 6 மணி, இப்படி தான் போச்சு. ஸோ வசூலை சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த பிரச்சனை என்ன அப்படிங்கிறத நம்ம சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ 9 மணி ஷோவும் கிடையாது, 12 மணி ஷோவும் கிடையாது, 3 மணி ஷோவும் கிடையாது. கிட்டத்தட்ட 3 ஷோ இல்லை, ஈவினிங் ஷோவும் நைட் ஷோவும் தான் இருந்துச்சு. அதுவும் 90% தியேட்டரில் மட்டும்தான். ஸோ முதல் நாளே பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் அவ்வளவு ஆதரவு கொடுத்தும் இந்த பண பிரச்சனை காரணமாக 3 ஷோ வந்து ஓடவே இல்லை. இது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, உலகம் முழுக்க இதுதான் நிலைமை. ஸோ அப்படி பார்க்கும்போது தமிழ்நாட்டிலேயே 20 to 30 show கூட வந்து இருக்காது, அந்த அளவுக்கு நிலைமை மோசமாக போச்சு. ஆனால் ஈவினிங் நைட் ஷோ வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் அப்படி திரண்டு வந்து ஆதரவு கொடுத்தாங்க. ஸோ ஒரு நல்ல படம் எவ்வளவு லேட்டாக வந்தாலும் சரி மக்கள் பார்க்கறதுக்கு தயாராக இருப்பாங்க அப்படிங்கிறதுக்கான உதாரணமாக தான் இருந்துச்சு. ஸோ இப்போ வசூல் விவரம் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருவோம். இதில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து 3 கோடியே 75 லட்சத்துக்கு மேலே வசூலாச்சு, வெறும் 2 ஷோலேயே. அதை மைண்டில் வச்சுக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் 20 லட்சங்கள் வசூலாச்சு. ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானாவில் வந்து இந்த படம் 45 லட்சத்தை வசூல் பண்ணியிருக்கு. கேரளாவில் வெறும் 10 லட்சம் தான் வசூல் பண்ணியிருக்கு. ஏன்னா ஈவினிங் நைட் ஷோ மட்டும்தான், அதனால தான். ஓவர்சீஸில் 4 கோடி வசூலாயிருக்கு. ஸோ ஓவராலாக வேர்ல்டு வைடு பார்த்தீங்கன்னா இந்த படம் ஆவரேஜாக 8.5 கோடியிலேருந்து, அதாவது 8 கோடியே 50 லட்சத்துலேருந்து 10 கோடி வரைக்கும் வசூல் பண்ணியிருக்கலான்னு நம்ம சோர்ஸ் வந்து ரிப்போர்ட் தராங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை ஒர்க்கிங் டே ஷோஸ் 3 ஷோவும் கேன்சல் ஆயிடுச்சு. ஈவினிங் ஷோ நைட் ஷோ தான் இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது வேர்ல்டு வைடாக முத நாளே 10 கோடி பக்கம் வசூல் வந்தது சாதாரண விஷயமே இல்லை. இது மிகப்பெரிய பாசிட்டிவான விஷயம். இப்போ படத்தோட ரிப்போர்ட்டும் பயங்கர பாசிட்டிவாக வரதால வெள்ளிக்கிழமை பட்டை கிளப்புற வசூல், அதுக்கப்புறம் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கேட்கவே தேவையில்லை. veera dheera sooran முதல் நாள் ஆன வசூலை விட பல மடங்கு வசூலை குவிக்க போது முதல் நாள் வெறும் 2 ஷோலேயே பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வைடாக 10 கோடி வசூல் பண்ணியிருக்கு. ஸோ இதுதான் நம்ம சோர்ஸ் மூலம் தோராயமாக நமக்கு கிடைத்த தகவல்.
எப்படி பார்த்தாலும் chiyaan vikramுக்கு ரொம்ப நாள் கழிச்சு ஒரு அட்டகாசமான பிளாக் பஸ்டர் படம் கிடைச்சிருக்குது. அதுவும் ஆக்ஷன் படம் அப்படிங்கும்போது ரசிகர்கள்லாம் பயங்கர உற்சாகமாக இருக்காங்க. பாசிட்டிவ் டாக் பறக்க பறக்க பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ் பறந்து வந்து தியேட்டருக்கு வராங்க. அந்த அளவு நல்ல படம் பார்க்கறதுக்கு வேகமாக இருக்காங்க ஆடியன்ஸு. ஸோ அப்படிப்பட்ட படம் தான் veera dheera sooran. ஸோ இதுதான் முதல் நாள் வெறும் 2 ஷோக்கான வசூல் நிலவரம். இப்போது இரண்டாவது நாள், மூணாவது நாள், நாலாவது நாள்னு ஒவ்வொரு நாளைக்கும் veera dheera sooran எவ்வளவு வசூலாச்சு அப்படிங்கிற விவரத்தை நாம் வந்து நிச்சயமாக ஒவ்வொரு நாளும் ஆடியன்ஸுக்கு வந்து பகிர்ந்துக்கு தான் போகிறோம்.